Welcome to Aasaan Easy Hindi channel. Aasaan Easy Hindi சேனலுடைய தேசபக்தியில் அனைவரும் வரவேற்கின்றேன். இந்த தேசபக்தியில் நாம் பார்க்கவிருக்கும் சுற்றுலா தலம் தரங்கம்பாடி. பெயரே மிகவும் அருமையான ஒரு பெயர், தரங்கம்பாடி. சீர்காழியிலிருந்து இருபத்தாறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது இந்த தரங்கம்பாடி. இங்கு எழில் கொஞ்சம் அழகான கடற்கரை, அதை ஒட்டி அமைந்திருக்கிறது டச்சுக்காரர்களால் அமைக்கப்பட்ட தரங்கம்பாடி கோட்டை. இங்கு டச்சுக்காரர்களினோட ஆதிக்கம்தான் அதிகமாக இருந்தது. தரங்கம்பாடி என்றால் இசை பாடும் அலைகள் என்று பொருள். ஆயிரத்தி அறுநூற்றி இருபது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தைந்து வரை டச்சுக்காரர்களின் ஆட்சியில் இருந்தது தரங்கம்பாடி. அந்த காலத்தில் முக்கிய துறைமுகமாக விளங்கியது இந்த தரங்கம்பாடியில் கோட்டை அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றளவும் பெரிய அளவில் எந்த சேதமும் இன்றி காணப்படுகிறது. இங்கு அவர்களால் உபயோகிக்கப்பட்ட ஆயுதங்கள், கிடங்குகள், நினைவுப் பொருட்கள் ஆகியவற்றை நாம் இன்றும் பார்த்து ரசிக்கலாம். கோட்டை சுவரில் அமர்ந்து கொண்டு அந்த கடலை அழகாக ரசிக்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூன்றாம் ஆண்டு முதல் புத்தகம் இங்குதான் அச்சடிக்கப்பட்டது, இந்த தரங்கம்பாடியில்தான். எனவே அச்சகம் என்ற முதல் ஒன்றை கண்டுபிடித்தது இந்த தரங்கம்பாடி தான். சீர்காழி வரை ரயில் போ பேருந்துகளில் சென்று விடலாம். அங்கிருந்து நகர பேருந்தில் தரங்கம்பாடியை அடையலாம். அருகே இருக்கும் ரயில் நிலையம் சீர்காழி ரயில் நிலையம். விமான நிலையம் திருச்சி. இங்கிருந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரம் உள்ளது. ஆண்டு முழுவதும் எப்பொழுது வேண்டுமானாலும் சென்று ரசிக்கலாம். தரங்கம்பாடியில் தங்கும் விடுதிகளும் உள்ளன. இடம் கிடைக்காவிட்டால் சீர்காழியிலேயே தங்கிக் கொள்ளலாம். ஆகவே நாம் பழங்கால இதற்கு முன் நம் பழங்கால மக் மன்னர்கள் அதற்கு முன் ஆட்சி செய்த அவர்கள் அவர்களால் அவர்களினுடைய நினைவால் கட்டப்பட்ட உறுதியான கோட்டை இன்றும் உறுதியாக உள்ளது. அவற்றை ஒரு முறையேனும் நாம் அனைவரும் சென்று கண்டிப்பாக ரசிக்க வேண்டும். அருகில் பார்க்க வேண்டிய இடம் தரங்கம்பாடி தேவாலயம் மற்றும் சிதம்பரம். அடுத்த ஆன்மீக தேசபக்தி சேனலில் நாம் கோடியக்கரை விலங்குகள் மற்றும் பறவைகள் சரணாலயத்தை பார்த்து ரசிக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி.